அப்போ இந்த புதன் இருந்து சப்போஸ் அந்த புதன் வந்து வக்ரம் பரிவர்த்தனை நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க. எவன் இருந்தா எனக்கு என்ன, நான் கல்யாணம் பண்றேன், அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், அதுக்கப்புறம் தான் இவர் மூணாவதா இருப்பாரு. விளிம்புலையோ அதே மாதிரி வக்ரமோ பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகங்கள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில முக்கியமான முக்கியத்துவம் பெறுது. அப்ப அந்த மாதிரி விளிம்புலையும் இருந்து வக்ரமும் ஆகி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா,
இவருக்கு வந்து என்ன நின்னாலும் கல்யாணமே நடக்காது. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, கல்யாணத்துக்கு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி என்னெல்லாமோ பண்ணாலும் கல்யாணம் ஆகாமலே அவங்க வாழ்க்கைய முடிஞ்சு போன நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருந்தா இவங்களுக்கு கல்யாணமே நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பு?
இப்ப நம்ம பார்த்த மாதிரி மேம், புதன் வந்து நல்லா வலுவா இருந்து அவங்களுக்கு காதல் திருமணம் வருதுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த காதல் ஏற்படுது எல்லாமே.
ஆமா.
அப்போ இந்த புதன் இருந்து சப்போஸ் அந்த புதன் வந்து வக்ரம் பரிவர்த்தனை நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்காமே போறது வந்து இந்த குடும்பத்துல நிறைய நடக்குது.
ஓகே.
இந்த புதன் வந்து மிதுனத்துல அஹ் கன்னி, மீனம், தனுசு இந்த இடங்கள்ல எல்லாம் ப புதன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி இதை பவர்ஃபுல்லா பாக்குறோமோ அதனுடைய நெகட்டிவ் இருக்கும். கண்டிப்பா இந்த கார்னர் இருக்கவங்க எல்லாம் வந்து அவர் ஆஹ் அம்மன் சாமி கும்பிடக்கூடிய வழிபாடு இருக்கும் அவங்க வீட்டுல. அதே மாதிரி அந்த வீட்டுல கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க, அது பேரு கன்னி தெய்வ வழிபாடு இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கல்யாணமே பண்ணிக்காம இருந்து போறவங்களும் இதுல இருக்க முடியும்.
ஓகே. அவங்க வீட்டுல இந்த கல்யாணம் நடக்காம இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கிறவங்களும் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கேட்டிருக்கோம் நிறைய கிளைண்ட் கிட்ட, என்னங்க உங்க வீட்டுல ஏதாவது கல்யாணம் பண்ணிக்காமயே ஏன்னா இருந்து இறந்து போயிருக்காங்க. ஆமாங்க, பத்து வயசு இருந்தாங்க, திடீர்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சுன்னு. ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல ஒரு இறந்து வருவாங்க, குழந்தையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
ம், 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 ம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு வரைக்கும் நல்லா தாங்க இருந்தாரு, ஆனா அவர் கல்யாணமே பண்ணிக்கல, என்ன காரணம் தெரியல, ஆனா சாமி மேல ரொம்ப பக்தியா இருந்து போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இந்த மாதிரி புதன்
அதே வீட்டுல வந்து அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது, ஆனா தம்பிக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகளோட இருப்பாரு.
நிச்சயமா. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா காதல் திருமணம்னு, இதுல இதுல இந்த இந்த கேட்டகரியில இவங்க வந்துருவாங்க.
ஆமா. ஓகே.
அண்ணன் இருப்பாரு, அண்ணன் பொறுமையா இருப்பாரு. இந்த நாலஞ்சு கிரகம் ஒன்னா இருக்கு பாத்தீங்களா, ஒண்ணு அவங்களோட வாழ்க்கைய அவங்களே மொத்தமா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. எவன் இருந்தா எனக்கு என்ன, நான் கல்யாணம் பண்றேன், அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், அதுக்கப்புறம் தான் இவர் மூணாவதா இருப்பாரு, இவர் முடிச்சு கூப்பிட்டு வந்துருவாரு.
ஓகே.
நான் போனேன்,
அவங்களுக்கு எல்லாம் முன்னாடி இவருக்கு நடந்திருக்க வா- வாய்ப்புகள் நிறைய.
வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த நாலஞ்சு கிரகம் ஒன்னா இருந்துச்சுன்னா ஒண்ணு இந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
ம்.
சில பேர் இதுலயே ஒரு அமைப்பு இருக்கு மேம், வீட்டுக்காக நான் விட்டு கொடுக்குறேன், சில எனக்குன்னு பொறுப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிற பசங்க வந்து ஒரு நாற்பது வயசு ஆனா கூட அவங்களுக்கு கல்யாணம் அமையிருது.
ஆமா. ஆ. ம், ம்.
அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப தாமதமாகும் போது ஒரு ஒரு பிள்ளைக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குற மாதிரி, ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அந்த பையன்ட்டு அந்த பிள்ளை வாழ முடியாம இருந்து அப்படி வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் வர்றதை பார்க்க முடியுது.
ஆமா, ஆமா. இப்ப நீங்க வந்து இந்த காதல் கல்யாணத்துக்கு வந்து சுக்கிரனை நிறைய வந்து மிகைப்படுத்தி அவங்கதான் முக்கியன்ற மாதிரி அந்த கிரகம் தான் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. வேற என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும் இந்த சுக்கிரனால?
இப்ப சுக்கிரன் வந்து வக்ரம், பரிவர்த்தனை இந்த மாதிரியான கிர- கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த குரு கூட இருக்க கிரகங்களும் சரி அப்படிலாம் இருந்ததுன்னா இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு உறவை வந்து கூட ஏற்படுத்தி விடுது. ஆஃப்டர் மேரேஜ் கூட
ஓகே. கல்யாணத்துக்கு பிறகு கூட இன்னொரு உறவுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம
சுக்கிரன் வந்து அதிகாரமாவும் ஆஹ் வக்கரமாவும் பரிவர்த்தனையாவும் இருக்கும் பொழுது இவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை.
ஆமா
இப்போ இது தனிச்சிருந்தா இந்த மாதிரி நடக்குமா, இல்ல வேற ஏதாவது கிரகங்கள் கூட இருக்கும் பொழுதும் நடக்குமா?
ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குமா. ரெண்டு கிரகங்கள் இப்ப வந்து ஒரு குரு கூட இருந்துச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
கூட இருக்க கிரகங்கள் எந்த கிரகங்களா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம்ன்றது. இப்போ ஒரு தம்பிக்குன்னா செவ்வாய் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த பையனுக்கு தம்பிக்கு அந்த மாதிரி உறவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவுக்கு அந்த மாதிரி உறவு இருக்கும்.
ஓகே.
பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க.
ம் சுக்கிரன் கூட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அப்போ அது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
நம்ம இப்படி வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த அந்த எந்த கேரக்டர் ஆஃப் குறிப்பிடுதோ அந்த கிரகம்.
அது அப்பாவா, மனைவியா, பையனா, அம்மாவாங்கிறது வந்து அந்த கூட இருக்கிற கிரகம் வச்சு சொல்ல முடியும்.
உம் இப்போ உதாரணமா ஒரு ஒரு ஜாதக கட்டத்துல மூணு கிரகம் ஒன்னா இருக்குங்க. இப்போ குரு வக்ரம், சனி வக்ரம், சந்திரன். அதே மாதிரி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் வக்ரம், இல்ல கூட கூட சுக்கிரன் இருக்கு. அப்ப இவங்க அப்பா வந்து காதல் திருமணம் பண்ணிருப்பாரு. அவர் எப்படி திருமணம் பண்ணிருப்பாருன்னா வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிருப்பாரு.
ஓகே. ம்
கூட இருக்க என்ன கிரகம் இருக்கு, அவரோட அண்ணன் தம்பிகளுக்கும் அந்த மாதிரியான நிகழ்வு நடக்கலாம்.
ஓகே. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் நடக்கும்.
செவ்வாய் இந்த வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
அப்பா அப்பா கிட்டத்தட்ட அப்பா வாழ்க்கையே அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்க தப்பு இல்லை. இல்ல இந்த மாதிரி இப்ப இந்த ஜாதகருக்கான பண்ணிட்டு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம பேசுறோம் இல்லைங்களா, ரெண்டு பேர் இருக்காங்க, மூணாவது ஒரு தம்பி பண்ணிடுவான்னு சொல்றேன்.
ம்
இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சரி, ஓகே.
இப்போ நான் வந்து ஒரு ஒரு பெண் ஜாதகத்துல வந்து நான் பாக்குறேன், என்னோட கிளைண்ட் ஜாதகத்துல குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து எல்லாமே ஒன்னா இருக்கு. விளிம்புல இருக்க கிரகங்கள் ஒரு முக்கிய ரிப்ளை பண்ணும்.
ம் ம்
விளிம்புலையோ அதே மாதிரி வக்ரமோ பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகங்கள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில முக்கியமான முக்கியத்துவம் பெறுது. அப்ப அந்த மாதிரி விளிம்புலையும் இருந்து வக்ரமும் ஆகி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம் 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 ம்
அப்ப பரிவர்த்தனையான கிரகங்கள் அப்படிங்கும்போது இவங்க ஒரு இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போறாங்க இல்லைங்களா, திடீர்னு ஏன் இன்னொரு வாழ்க்கை உள்ள வருது அப்படின்னா இந்த மாதிரி இந்த கிரகங்கள் போகும்போது பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஆணா இருந்தா ஆ பெண் பெண்ணா இருந்தா ஆண்கள் விஷயத்துல கவனமா இருங்க.
ம்
கல்யாண ஆன ஆட்களோட பேச்சுவார்த்தையை குறைச்சுக்கோங்க,
இவங்களுக்கே தெரியாம அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அப்ப இந்த மாதிரி குறிப்பிட்ட கிரகங்கள் ஒன்னா இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு அந்த ராகு கேது இந்த மாதிரியான கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நம்மளே சொல்லிடுறோம், இல்லைங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, உங்களுக்கு நிலைகள் சரியில்லாம இருக்கு அப்படின்றதையும் பிடிசன்ஸ்க்கு கொடுக்க எடுத்துடலாம் ஈஸியா.
நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டே இருப்பாங்க, பயங்கரமா சண்டை போட்டு விவாகரத்து வரைக்கும் போயிடலாம்லாம் போயிடுவாங்க. சோ அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும்?
இப்ப எப்படின்னா ஒரு மனைவி வந்து கோபக்காரங்களா இருப்பாங்க.
அப்ப சுக்கிரன் செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா அது ரெண்டுமே ஒரு கட்டத்துல இருக்கு அப்படிங்கிற போது இந்த மனைவி எப்படி இருக்காங்க, கோவம் ரொம்ப முன்கோவ இருக்காங்க. அதே சமயத்துல வந்து கணவன் மீது அளவுக்கு கடந்த அன்பு இருக்கும், காதல் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்ப அந்த எதிர்பார்ப்புல கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து நமக்கு கோச்சார கிரகங்கள் தூண்டுது இல்லைங்களா, அந்த நேரத்துல அது சம்மந்தப்பட்ட நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது.
ம்.
திடீர்னு அவங்கதான் இப்ப கார் வாங்குவாங்க, லக்ஸரி கார் வாங்குவாங்க.
ம்.
குரு தூண்டும் போது சனி தூண்டும் போது திடீர்னு கார் வாங்குவாங்க. இந்த ராகு தூ தூண்டும் போது இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த இந்த லேடிக்கு வந்து வேற ஒரு அஃபேர் வர்றதுக்கோ இல்ல இந்த ப பையனுக்கு வந்து வேற பெண்களோட பேசும்போது ஒரு ஈர்ப்பு வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு.
ம், ம், ம்.
அப்ப கவனமா இருங்க.
ம், ம், ம்.
இப்ப எந்த ஒரு கிரகம் நல்லதா இருக்கோ கெட்ட அது சார்ந்த கெட்டது இருக்கு. திடீர்னு கடன் வரலாம், திடீர்னு பண வரவு அதிகமாகலாம். அந்த பண வரவுனால பிரச்சனைகள் வரலாம். இப்ப கட ஒரு பண விஷயமா தான் வீட்டுல வந்து மோஸ்டா சண்டை வருது அப்படிங்கும்போது அந்த பணத்தைன்ற இதுதான் நம்மளுடைய கான்செப்ட், இது தெரியுது அப்படிங்கும்போது கொஞ்சம் பொறுத்து நிதானமா போயிடுறது, விட்டு கொடுத்து போறது நல்லது அப்படின்ற மாதிரி இந்த கிரக இணைவுகளை வச்சு நம்ம சொல்லிடலாம்.
அருமை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் காதல், ஆஹ் திருமணம், திருமணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த உறவுகள், வேற்றுமொழி திருமணம்னு சொல்லி ஆஹ் ஒரு ஒரு குடும்ப பந்தத்துக்கான எல்லா விஷயத்தையும் நேயர்களுக்கு புரியுற மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறோம். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நிச்சயமா நன்றிங்க.